Welcome viewers, welcome to our channel Anushsri Real Estate. Thiruvarur மாவட்டம் திருக்கண்ணமங்கை, அதில் வந்து ஒரு விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. இந்த லேண்ட் இது நானூறு குழி இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லேண்டு தாங்க பருத்தி போட்டிருக்காங்க. இப்போது நானூறு குழி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்கும். ரோட் ஃபேஸில் வரும் லேண்டு, கட் ரோட் ஃபேஸு. தார் ரோடு போட போகிறாங்க இப்போ. அதில் ஒரு நானூறு குழி இருக்குங்க. இந்த இந்த லேண்டும் அந்த பக்கத்தில் உள்ள ரெண்டுக்கும் அந்த வரப்பு தெரியுதுங்களா, அது வரைக்கும் வரும். இந்த வரப்புலேருந்து அந்த வரப்பு வரைக்கும் அதில் வந்து வாய்க்கால் இருக்குங்க. ரைட் சைடு வாய்க்கால், அது ஈஸ்ட் ஃபேஸில் இருக்கும் வயல். இது தார் ரோடுங்க. இப்போ தார் ரோடு ரோடு போட போகிறாங்க. மொத்தம் நானூறு குழி இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். திருக்கண்ணமங்கை. இங்கேருந்து திருவாரூர் வந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் வரும். குழி வந்து பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க. திருக்கண்ணமங்கை ஊர் இது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.